ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்திங்கனாக்கா ஒரு cleaning ஒர்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். டெய்லி வந்து குக்கிங்கே பார்த்து போர் அடிச்சிருக்கோம் உங்களுக்கும். சரி, இன்றைக்கி ஒரு cleaning ஒர்க் போடலாம் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்கேன், ஷேர் பண்ணியிருக்கேன். அது கிச்சனை கொஞ்சம் ஷெல்ஃபெல்லாம் வந்து கொஞ்சம் தூசியாக இருந்ததுங்க, அதெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம வீடு கட்டும்போது நல்லா காத்தோட்டமாக வீடு வேணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம போடுறோம். அது காத்தோட்டம் வந்து ரொம்ப முக்கியந்தாங்க. காத்தோட்டமும் வெளிச்சமும் வந்து வீட்டுக்கு ரொம்ப முக்கியம்தான். அந்த வகையில் நம்ம அப்படி போட்டோம்னாலும் நம்ம காற்றடிக்கும் போது பார்த்திங்கன்னா தூசி அதிகமாக படியுது. இந்த லைனர்லாம் பார்த்திங்கன்னா நல்ல தூசி, பட் வந்து இந்த லைனர் போகிறதுனால தான் இந்த ஷெல்ஃபில் வந்து ரொம்ப தூசி படியாமல் இருக்குது. இருந்தாலுமே அதுலேயும் கொஞ்சம் லைட்டாக இருந்தது தான். அதை தொடச்சிட்டு அந்த லைனர் எல்லாமும் நம்ம மறுபடியும் நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணிவிட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா இன்னுமே நமக்கு வந்து தூசி இல்லாமல் இருக்கும். இப்போ இது எல்லாமும் நல்லா ஊற வச்சு நல்லா ப்ரஷ் போட்டு தேய்ச்சி வாஷ் பண்ணிவிட்டு நான் மேலே வந்து காய போட்டுட்டேன் மாடியில். இப்போ கொஞ்சம் வேலை இருந்தங்காட்டி இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக லன்ச் வந்து முடிச்சுக்காச்சு. அதாவது ரசம் வச்சுட்டு அதோட மீல் மேக்கர் கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு தயிர் வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி லன்ச்சு. லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் கடகடன்னு வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதெல்லாம் ஆல்ரெடி தொடச்சி விட்டுட்டேன். ஷெல்ஃப் எல்லாம் துணி வச்சு தொடச்சிட்டு அந்த ஷீட்டும் காய போட்டிருந்தோம் நம்ம, அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த டப்பாலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு, அதாவது இந்த பனியன் மெட்டீரியல் மாதிரி கிளாத்தில் வந்து நல்லா தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு நல்லா புழிஞ்சிட்டு அந்த டப்பாலாமும் நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டேன். மேலெல்லாம் அந்த லைனரில் படிஞ்சிருக்க தூசி வந்து அந்த காற்றுல பறந்து அந்த டப்பாலெல்லாமும் படியுது. அதனால் அதெல்லாமும் நல்லா இன்னும் எப்போவுமே இது ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி இதை போல் நம்ம இந்த இருக்கக்கூடிய இந்த மளிகை ஜாமான் ஸ்டோர் பண்ணிக்க டப்பாலாம் தொடச்சி விட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா பார்க்குறதுக்கு வந்து நம்ம இப்போ க்ளீன் பண்ணி வச்ச மாதிரியே நல்லா ஷைனிங்காக நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நமக்கு எப்போவும் கிச்சனை பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். நமக்கு எப்போவும் ஒரு தூசி படிஞ்சு இருந்தாக்கா நமக்கே வந்து ஒரு மாதிரி போரிங்காக இருக்கும். இதை போல் நம்ம கொஞ்சம் அது ஒரு 5 மினிட்ஸ் ஆகும், அதை அப்படி தொடச்சி விட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா டப்பாலாம் நல்லா ஒரு க்ளீனாகவே இருக்கும். நல்லா அந்த ஈரமான துணியால் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு ட்ரையான கிளாத்தாலையும் தொடச்சி விட்டுடுங்க. இப்போ ஓரளவுக்கு எல்லாமே வந்து தொடச்சி எல்லாம் போட்டு நான் வந்து அடுக்கியும் வச்சுட்டேன். இப்போ ஓரளவு தூசி இல்லாமல் இருக்குது எனக்கு, நல்லா பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்குது எனக்கு. பட் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, எப்படி தெரியுதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா தூசி அதிகமாக இருந்தது மெயினாக. மற்றபடி அடுக்கிறது எல்லாமே நம்ம எப்போதும் இப்படி தான் வச்சுருப்போம். கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கலைஞ்சு போகும், அதை சரி பண்ணி வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிட்டா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்து கமெண்ட் செக்ஷன்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.